والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في محكم تنزيل: إنا أنزلنا في ليلة مباركة إنا كنا منذرين. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة. الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ்வுடைய உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மை நம்முடைய குடும்பத்தினரை பாதுகாத்து அருள்வானாக. வாழும் காலமுறை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து அதை சொல்லியே மரணிக்கின்ற பாக்கியத்தினை வல்லல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. கண்ணியமான இந்த ஷாபான் மாதத்தில் நம்முடைய ஒரு வருடத்தினுடைய அமல்கள் அனைத்தும் நல்ல விதமாக இறைவனிடத்தில் எடுத்து காட்டப்படுவதற்கு அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. நம்முடைய கடந்த காலங்களிலே செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து அவைகள் அனைத்து நன்மைகளாக மாற்றி நம்முடைய பட்டோலைகளில் எழுதச் செய்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. நம்முடைய குடும்பங்களிலே காலம் சென்ற முன்னோர்கள் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து இந்த ஷாபான் மாதத்தின் பொருட்டால் கண்ணியமான பராத் இரவினுடைய பொருட்டின் காரணமாகவும் நம்முடைய குடும்பத்திலே காலம் சென்ற முன்னோர்கள் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து அவர்களுக்கு உயர்தரமான சொர்க்கமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்கி தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் அல்ல உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த கண்ணியமான ஷாபான் மாதத்தில பராத் இரவு என்று ஒரு இரவை வைத்திருக்கிறார். பொதுவாகவே இஸ்லாமிய வரலாறுகள்ல ஒரு 3 இரவுகள், ஏன் 4 இரவுகள் சிறப்பாக பேசப்படும். லைலத்துல் கத்ருடைய இரவு, பராத்துடைய இரவு, மேராஜுடைய இரவு, அதே போல துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 இரவுகள் வல் ஃபஜ்ரி வலயாலி நஷ்ர் என்று அல்லாஹ் சொல்லுவார். இப்படி அந்த 10 நாள் இரவு ஒரு இரவாக கணித்தும் இந்த 3 நாட்களுடைய இரவு என்று சொன்னால் ஏறத்தாழ நமக்கு ஒரு 13 இரவுகள் அல்லது 4 வகையான 4 மாதங்களிலே வரக்கூடிய 4 இரவுகள் மிகவும் சிறந்த இரவாக இஸ்லாம் கணித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வாரத்தினுடைய வெள்ளி இரவும் நம்மிடத்தில் மிகவும் விசேஷமானதுதான். அந்த வகையில் ஒரு அற்புதமான இரவு, கண்ணியத்திற்குரிய ஒரு இரவு, பல்வேறு நன்மைகளையும் பல்வேறு தீமைகளிலிருந்து பாதுகாப்பும் தரக்கூடிய ஒரு இரவு பராத்துடைய இரவு. அது நம்மை இன்னும் 2 நாட்களில் வந்தடைய இருக்கின்றது. அந்த இரவுகளில் நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா இருக்க செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பராத் இரவு போன்று, லைலத்துல் கத்ர் இரவு போன்று வேற எந்த சமூகத்திற்கும் இந்த இரவுகள் வழங்கப்படாது. மூசா நபிக்கோ, ஈசா நபிக்கோ, சுலைமான் நபிக்கோ, வேற எந்த சமூக மக்களுக்கும் இது போன்ற ஒரு இரவு வழங்கப்படவே இல்லை. நமக்கு மட்டும்தான், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்தினராகிய நமக்கு மட்டும்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த இரவை நமக்கு கொடுத்திருக்கிறார். வேற யாருக்கும் வழங்கப்படாத ஒரு இரவு, தனிச்சிறப்பு. திருக்குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஒரு 40 இரவுகளை பற்றி பேசுகிறார். வ வஅத்னா மூசா ஸலாசீன லைலத்தன் வ அத்மம்னாஹ பி அஷ்ரின். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இறைவா எங்களுக்கு ஒரு தனி வேத நூலை கொடு, அதன் அடிப்படையில என்னுடைய சமுதாய மக்களை பனு இஸ்ரவேலர்களை வழி நடத்துவேன். வேத புத்தகம் இருந்தா, சட்ட புத்தகம் இருந்தா அந்த தினம் படிச்சு பார்த்துட்டு என்ன செய்யலாம், நீங்க தொழுவுங்க, நோன்பு வைங்க, விபச்சாரம் பண்ணாதீங்க என்று நம்மளுடைய சட்டத்திட்டங்களை சொல்லுவதற்கு ஏதுவாக இருக்கும். அதனால எனக்கு ஒரு வேதத்தை கொடு, சட்ட வரையறைகளை கொடு என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார். அதற்கு அல்லாஹ் தஆலா சொன்னா, ஒரு 30 நாள் 30 இரவுகள் உட்பட நோன்பு வைத்து விட்டு வாங்க, பிறகு நான் தருகிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். இப்போ 30 நாள் அவர்கள் நோன்பு வைத்து விட்டு அல்லாஹ்விடத்தில் போனார்கள். அல்லாஹ்விடத்தில் போன பிறகு மீண்டும் அல்லாஹ் சொன்னா, இன்னொரு 10 நாள் நோன்பு வச்சுட்டு வாங்க, மொத்தம் 40 நாளை நிறைவு பண்ணிட்டு வாங்க, பிறகு நான் தருகிறேன் என்று அல்லாஹ் சொன்னான்.
இந்த வரலாறை திருக்குர்ஆன் பேசும் பொழுது நாம் 30 இரவுகளை அவருக்கு நாம் வாக்களித்திருந்தோம், 30 நாட்கள் அவருக்கு நோன்பு நோக்க வேண்டும் என்று நாம் வாக்களித்திருந்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். அது யாருக்கு மட்டும்? மூசா நபிக்கு மட்டும், அந்த சமுதாய மக்களுக்கு இல்ல. அதுவும் ஒன் டைம் பாஸ்வேர்டு மாதிரி தான். அந்த 40 நாள் நோன்பு வச்சு அந்த வேதத்தை வாங்கிட்டு வந்துட்டார், அதோட அது முடிஞ்சு போச்சு. மீண்டும் ரிப்பீட் ஆகிற வேலை அவருக்கு இல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் ரிப்பீட் ஆகல அந்த இரவுகளினுடைய சிறப்பு. ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சமுதாய மக்களுக்கு 1450 வருடங்களாக இந்த பராத் இரவை மீண்டும் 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 கொடுத்து கொண்டே இருக்கிறார். அது நமக்கு கிடைப்பது மிகப்பெரிய ஒரு அளவற்ற நிகரற்ற ஒரு பாக்கியம். ஏன்னா இப்போ நம்மளுடைய வீடுகள்லையும் நம்முடைய கடைகள்லையும் இந்த கம்பெனிகள்லையும் கூட வருஷ கணக்குலாம் போடுவோம். ஏப்ரல் 1ஆம் தேதி வந்துருச்சுன்னா வருஷ கணக்கு போடுறோம். சில பேர் ஜனவரி 1ஆம் தேதி வருஷ கணக்கு போடுறாங்க. அல்லாவும் வருஷ கணக்கு போடுறான், அல்லாதான் வருஷ கணக்கு போடுறான். அதை பார்த்துட்டு தான் அந்த சமய பலத்தெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம எல்லாம் என்ன செய்யலாம், நம்மளும் போட்டா என்னன்னு சொல்லி நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள கணக்கு முடிக்கணும்னு சொல்லி நம்ம முடிக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஒரு மனிதன் இந்த சென்ற ஷபே பராத்திலிருந்து இந்த ஷபே பராத் வர எவ்வளவு தொழுதிருக்கிறான், எவ்வளவு நோன்பு வச்சிருக்கான், எவ்வளவு சதக்கா கொடுத்திருக்கிறான், எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கிறான், எவ்வளவு கெட்டது வாயினால நாவுனால செஞ்சிருக்கான், செயலால செஞ்சிருக்கிறான், கரத்தினால செஞ்சிருக்கிறான், நடந்து போய் செஞ்சிருக்கிறான், யோசனையில செஞ்சிருக்கான், புத்தியில செஞ்சிருக்கிறான். இது எல்லாம் நல்லா கணக்கு போட்டு அவனுடைய நன்மை எவ்வளவு அவனுடைய தீமை எவ்வளவு பார்த்து சரி பண்ணி கணக்கு போட்டு பற்றா இருக்குதா, நன்மை அதிகமா இருக்கா, தீமை அதிகமா இருக்கா எழுதி வச்சிருக்கான். அது எல்லாம் நடக்கிறது இந்த இரவில் தான் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் ஒரு அற்புதமான இரவு இந்த இரவு. இஸ்லாமிய வரலாற்றுல ஒரு அற்புதமான இரவாக ஞானவான்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த இரவுக்கு ஒரு 6 வகையான பெயர்கள் இருக்கிறது வரலாற்றுல. நம்ம எல்லாமே பராத் இரவு பராத் இரவுன்னு சொல்றோம் தமிழ்ல. உருதுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, ஷபே பராத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஷபே பராத் என்கிற அந்த வார்த்தை இருக்குதுங்கிற உருது மொழியிலையும் பார்சி மொழியிலையும் வரக்கூடிய ஒரு வார்த்தை. ஷபே பராத்துங்கிறது நம்மளுடைய புழக்கம். நம்ம இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள், பங்களாதேஷ்காரங்க இவங்க மட்டும்தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க, வேற யாரும் இந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா வரலாற்றுல பார்த்தோம்னா ஹதீசுகள் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், லைலத்து நிஸ்ஃபு மின ஷஅபான், ஷாபான் மாதத்தினுடைய சரிபாதி இரவு என்றுதான் வரலாறு ஹதீசுகள்ல பதிவு செய்யப்பட்டது. இது எப்படிதான் ஹதீசுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வரலாறுகள்ல, தப்சீர்கள்ல, ஹதீசுடைய விரிவுரை நூல்கள்ல லைலத்துல் பராத், பராத்துடைய இரவு என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். பராத்துனா என்ன? விடுதலை என்று பொருள். நரகத்திலிருந்து விடுதலை, பாவங்களிலிருந்து விடுதலை என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லித் தருகிறார்கள். அதே போல இந்த இரவுக்கு லைலத்துல் முபாரக்கா என்ற ஒரு வார்த்தையும் இருக்கின்றது. லைலத்துல் முபாரக்கா ஏனென்றால் திருக்குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முந்திரீன். இந்த குர்ஆனை முபாரக்கான பரக்கத்தான ஒரு இரவில் நாம் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அப்படின்னா எந்த இரவு? அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இந்த திருக்குர்ஆனுடைய வசனம் நமக்கெல்லாம் தெரியும். திருக்குர்ஆன் எப்ப அருளப்பட்டுச்சு? லைலத்துல் கத்ருடைய இரவுல தான் அருளப்பட்டுச்சு, நமக்கு எல்லாம் தெரியும். இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் இரவுல தான் குர்ஆன் அருளினோம், வானத்திலிருந்து பூமிக்கு வந்தது என்று திருக்குர்ஆன் தெளிவா சொல்லுது. ஆனா மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின், இந்த குர்ஆனை நாம் முபாரக்கான ஒரு இரவில் இறக்கினோம் என்று சொல்லுகிறான் என்றால் அதற்கு என்ன பொருள்னா, அல்லாஹ்வினுடைய அரிசி இருக்குது இல்லையா, அரிசிக்கு கீழே வலது பக்கத்துல அடியில, அல்லாஹ்வுடைய அரிசிக்கு அடியில வலது பக்கத்துல லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்று பாதுகாக்கப்பட்ட பலகை ஒன்று இருக்கிறது. அந்த பலகையில தான் அண்ட சராசரங்கள் அனைத்தினுடைய செயல்களும் எழுதப்பட்டுள்ளது. விதி எல்லாமே அதுலதான் எழுதப்பட்டிருக்குது. ஒரு மரம் எப்ப முளைக்கணும், அந்த மரத்திலிருந்து எப்ப செடி விழுகணும், இலைகள் விழுகணும் என்பது சம்பந்தமாக எல்லாம் தெளிவா அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வேதத்துல அந்த பலகையில எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க பலகைன்னா ஒண்ணு புரிஞ்சிக்கணும். பலகையில எழுதுகிறது இன்னைக்கு நடைமுறையிலேயே இல்லை. அதாவது ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாலதான் எழுதிட்டு இருந்தாங்க. நம்மளாம் கூட சின்ன வயசுல இருக்கும்போது என்ன செய்வோம், சிலேட்டு குச்சி வச்சு ஒரு பலகையில எழுதிக்கிட்டு இருந்தோம். நம்மளும் கூட எழுதி இருக்கிறோம். ஆனா இப்ப அந்த மாதிரி ஒரு பலகை ஒண்ணு எழுதுற பழக்கம் இருக்குதா? இல்ல, எல்லாம் பேப்பர் தான். பேப்பர் எதுல இருந்து வருது? அதே அந்த பலகையில இருந்து தான் வருது. மரத்துல இருந்து தானே தயார் பண்றாங்க கூழை காய்ச்சி. அததான் அல்லாஹ் ஜல்ல என்ன சொல்றான், என்கிட்ட ஒரு பலகை இருக்குது, நான் எல்லாத்துலயும் அதுல எழுதி வச்சிருக்கேன். அப்போ அவன் ஒரு டயத்து வச்சிருக்கிறான் அல்லாஹ், ஏதோ ஒரு மாடல்ல அது இருக்குது. அது எந்த மாடல்ல இருக்குமோ அந்த மாடல்ல அது இருக்குது. அதுக்குள்ள அல்லாஹ் ஜல்ல முழுமையாக அதை எழுதி வைத்திருக்கிறான். அந்த எழுதப்பட்டதுல திருக்குர்ஆனும் எழுதப்பட்டிருக்குது. அந்த எழுதப்பட்டிருந்த அந்த திருக்குர்ஆன பராத்துடைய இரவுல அங்கிருந்து மொத்தமா கொண்டுகிட்டு வந்து அல்லாஹ் தஆலா முதல் வானத்துல பைத்துல் இஸ்ஸா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வீட்டுல கொண்டு வந்து வச்சான்.
அந்த பைத்துல் இஸ்ஸா என்கிற அந்த வீட்டிலிருந்து முதல் வானத்திலிருந்து தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவுல முதல் வானத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வந்து கொடுத்ததாக வரலாறு நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி இந்த லைலத்துல் பராத்துடைய இரவுக்கு லைலத்துல் முபாரக்கா என்கிற ஒரு பெயரும் இருக்கிறது. அதே போல லைலத்துல் ரஹ்மா, கருணை மிகுந்த இரவு என்ற ஒரு பொருளும் ஒரு வார்த்தையும் இந்த இரவுக்கு ஞானவான்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா அல்லாஹ் தஆலா இந்த இரவுல முதல் வானத்துக்கு வரான், அப்படியே அன்பா எல்லாத்தையும் பார்க்கிறான், அன்பா எல்லாத்தையும் பார்க்கிறான். ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு நம்ம புள்ள வீட்டுக்கு வந்துட்டா அவன் என்ன செய்யறான்? கோபமா பார்க்கிறான். ஒருத்தன் சிரிப்பு காட்டிட்டா நம்ம சிரிக்கிறோம். ஒருத்தனை சந்தோஷமா என்ன என் புள்ள செஞ்சுட்டு வந்திருக்கிறான் சந்தோஷமாவும் பார்க்கிறோம். எல்லாம் நம்ம முகத்துல இருந்து தான் வெளிப்படுது. அத்தனை நவரசங்களும் எங்க இருந்து வருது? அத்தனையும் முகத்துல வெளிப்படுத்துறோம். அல்லாஹ் ஜல்லிஷானத்தாலாவும் கூட இந்த பராத்துடைய இரவுல அவன் எங்கேயோ இருக்கிறான், அவனுடைய அரிசியில இருந்து புறப்பட்டு கீழே வந்து முதல் வானத்துல வந்து உட்கார்ந்து கொண்டு எல்லா மனிதர்களையும் கருணையோடு மட்டுமே பார்க்கிறான். அன்னைக்கு நைட்டும் ஒருத்தன் கொலை பண்றான், ஒருத்தன் தப்பு பண்றான் அப்படின்னாலும் அவன் என்ன செய்யறதில்ல, தவறாக பார்ப்பதில்லை, கோபப்படுவதில்லை. எல்லாத்தையுமே அல்லாஹு ஜல்லஷானு கருணையோடு பார்க்கிறான் என்பதாக இந்த இரவுக்கு லைலத்து ரஹ்மா, கருணை மிகுந்த இரவு என்றும் ஞானவான்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போல இந்த இரவுக்கு லைலத்து சக், விடுதலை பெறும் இரவு. நம்முடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுதலை செய்கிறான், நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். யார் யாரெல்லாம் நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்பட போறாங்க, யார் யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு ஆளாகிறாங்க என்பதை நிர்ணயிக்கக்கூடிய இரவு லைலத்து சக் என்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி, அதே போல ஷபே பராத் என்றும் 6 வகையான வார்த்தைகளை இந்த பராத் இரவுக்கு பெயராக சூட்டப்பட்டுள்ளது. இஸ்லாமிய வரலாற்று அறிஞர்கள் இப்படி பெயர் சூட்டி அழைக்கிறார். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இரவு தான் இந்த பராத்துடைய இரவு நம்மிடத்தில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த இரவு நமக்கு பல்வேறு வகைகள்ல நன்மைகளை தந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த இரவு மலக்குமார்களுக்கு பெருநாள் என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார். நமக்கு 2 பெருநாள் இருக்குல்ல, ஹஜ்ஜி பெருநாள், நோம்பு பெருநாள், 2 பெருநாள் இருக்கு இல்லையா? அதே போல மலக்குமார்களுக்கு 2 பெருநாள் இருக்கு. ஒண்ணு லைலத்துல் கத்ருடைய இரவு, இன்னொன்னு இந்த பராத் இரவு.
அவர்களுக்கு இந்த இரண்டும் பெருநாள் என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மலக்குமார்களுக்கு ஒரு பெருநாள், அந்த பெருநாளை நாமும் பெருநாளாக சந்தோஷமான நாளாக கொண்டாடுகிறோம். காரணம் என்ன? அவர்களுடைய பெருநாளில் பலனை பயனை அறுவடை செய்யக்கூடியவர்கள் அனைவருமே நாம தான். ஏன்னா நம்முடைய பாவங்கள் தானே மன்னிக்கப்படுது, நமக்கு தானே பல பேர் நன்மைகள் கிடைக்குது. அதனால பெருநாள் மலக்குமார்களுக்காக இருந்தாலும் பயனை அறுவடை செய்யக்கூடியவர்கள் நாம இருக்கிறோம் என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். புகாரி ஷரீஃபிற்கு ஒரு விரிவுரை இப்னு ரஜப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அவங்க லத்தாயிஃபுல் மஆரிஃப் என்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறாங்க. அந்த நூல்ல வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செய்தி என்னன்னா, ஷாம் தேச அறிஞர்கள், ஷாம் தேசம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சிரியா, பலஸ்தீன், லெபனான், ஜோர்டான் இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் சேர்ந்ததுதான் ஷாம் என்று சொல்லுவார்கள். பழைய இந்தியானா எதுங்க? பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்ல கொஞ்சம் இது எல்லாமே சேர்ந்தது தானே இந்தியா. அந்த மாதிரி பழைய ஷாம்னா இப்படி எல்லா ஒரு 6-7 நாடுகள் சேர்ந்த ஒரு பகுதி. இந்த ஷாம் தேச பகுதிகளில் வாழ்ந்த ஹாலித் பின் மஅதான் ரஹமத்துல்லாஹி அலைஹி, மக்ஹூல் ஷாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி, லுக்மான் பின் ஆமிர் ரஹமத்துல்லாஹி அலைஹி போன்ற பெரும் பெரும் தாபியன்கள், சஹாபாக்களை பார்த்தவங்க, சஹாபாக்களை பார்த்து வாழ்ந்தவங்க, இவங்களெல்லாம் இந்த ஷபே பராத்துடைய இரவுல அதிகமாக நின்று வணக்கம் செய்வார்கள் என்பதாக அந்த லத்தாயிஃபுல் மஆரிஃப் என்கிற நூல்ல இப்னு ரஜப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க எழுதியிருக்கிறாங்க. ஏதோ இந்த ஷபே பராத்து வந்து பிதஅத்து, புதுசா வந்தது, இதெல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல என்று சில பேர் சொல்லுகிறார்கள் அல்லவா? ஆனா வரலாற்றுல எப்படி எழுதப்பட்டிருக்குதுன்னா, சஹாபாக்களை பார்த்த தாபியின்களே அந்த நாளில் மிகவும் விசேஷமாக நின்று தொழுதிருக்கிறார்கள், துவா செய்திருக்கிறார்கள், அதிகமான இபாத்துகளை செஞ்சிருக்கிறாங்க அந்த இரவுல. நீங்களும் கூட அந்த இரவில் நீ இபாத்துகளை செய்ய வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஷோபுல் ஈமான் என்கிற இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க எழுதியிருக்கக்கூடிய ஒரு நூல்ல ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய வீட்டுல அவங்க படுத்திருக்கிறாங்க, உறங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. நடுஜாமத்துல ஆயிஷா அம்மா தூக்கம் வரல, முழிச்சிட்டாங்க. முழிச்சிட்டு பார்த்தாக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே தொட்டு பார்க்குறாங்க, பக்கத்துல காணோம். அப்புறம் கொஞ்சம் தூரமா தொட்டு பார்த்தாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதாவுல இருக்கிறாங்க, தொழுகிறாங்க. இருட்டு வீட்டுல தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் தொழுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாம இருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீண்ட நேரம் சஜிதாவுல இருந்தாங்க.
ரொம்ப நேரம் தனியா இருட்டுல ஒரு 2 நிமிஷம் அவங்க இருந்தாலும் கூட ஆயிஷாமாக்கு முழிச்சுக்கிட்டு இருக்கிற ஆளுங்களுக்கு எப்படி தெரியும்? ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஒருத்தர் காத்துக்கிட்டு இருந்தாக்க எவ்வளவு நேரம் நமக்கு நேரமா தெரியும். நம்ம சந்தோஷமா சினிமா பார்க்கும்போது, சந்தோஷமா ஏதோ ஒரு விளையாட்டுல ஈடுபட்டு இருக்கும்போது, சந்தோஷமா ஏதேனும் ஒரு காரியங்களை ஈடுபட்டு இருக்கும்போது நேரம் போறதே தெரியாது. ஒருத்தருடைய வருகைக்காக வேண்டி நம்ம வீட்டிலேயோ பஸ் ஸ்டாண்ட்லயோ ஒரு ஹோட்டல்லயோ காத்துக்கிட்டு இருந்தோம்னா என்ன காணோம், என்ன காணோம், நேரம் ஓடுறது அவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆயிஷா அம்மாவுக்கு அப்படிதான். அந்த இரவு மிக நீண்டதாக இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஆடல, அசையில, ஒரு கையை கால தூக்கல, ஒரு கிணைப்பு இல்ல, எதுவுமே இல்லை. அப்படியே சஜிதால ரொம்ப நீண்ட நேரமாக இருக்கிறார்கள். ஆயிஷா அம்மாவுக்கு பயம் வந்துருச்சு. என்ன பயம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரூஹு கைப்பற்ற விட்டு விட்டதோ, இறந்து போயிட்டாங்களோ, மௌத்தா போயிட்டாங்களோ என்று அஞ்சி ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மெதுவா கால் மாட்டுல போய் காலினுடைய பெருவிரல், சிறு விரலை, சுண்டு விரலை அப்படி தொடுறாங்க. தொட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலை அப்படிங்கிறாங்க. உணர்வு வந்து ஏதோ அவங்களுக்கு என்ன நினைச்சுக்கிட்டாங்க, ஒரு பாச்சை ஒரு பள்ளி வந்து தொட்டு பாக்குதாட்டுக்கு நினைச்சுக்கிட்டு அவங்க இப்படி காலை அப்படின்னா. அப்பதான் பெருமா ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹ் ஹயாத்தா தான் இருக்கிறாங்க, உயிரோட தான் இருக்கிறாங்க என்று முடிவு செய்து கொண்டு திரும்ப வந்து உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்து கொண்ட பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதாவோட இருக்கும்போது ஒரு துவா ஒண்ணு ஓதுறாங்க. அந்த துவா ஓதும் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் அப்படியே நேரா பக்கத்துல போய் ரசூலுல்லாஹ் தலையை வச்சிருக்கிறாங்க. ஆயிஷா அம்மா பக்கத்துல போய் தலையை வச்சுக்கிட்டு ரசூலுல்லாஹ் என்ன துவா ஓதுறாங்கன்னு கேக்குறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதக்கூடிய துவா இதுதான். அல்லாஹும்ம இன்னி அஊது பி ரிலாக மின் சகத்திக்க, இறைவா உன்னுடைய கோபத்திலிருந்து உன்னுடைய திருப்தியை நான் எதிர்பார்க்கிறேன். நான் கோபத்தை எதிர்பார்க்கல, உன்னுடைய திருப்தி தான், உன்னுடைய திருப்பொருத்தம் தான் எனக்கு வேணும். அபி முஆஃபாத்திக மின் உக்கூபத்திக, உன்னுடைய தண்டனைகளிலிருந்து உன்னுடைய மன்னிப்பை நான் எதிர்பார்க்கிறேன். என்னை தண்டிச்சிடாத, எனக்கு மன்னிப்பு. வஅஊது பிக்க மின்க, உன்கிட்ட இருந்தே உன்கிட்ட நான் பாதுகாப்பு தேடுறேன். ஏன்னா உன் மூலமா எந்த மாதிரி எந்த நேரத்துல என்ன வருமோ தெரியாது. உன் மூலமாக ஏற்படக்கூடிய கெட்டவைகள் அனைத்திலிருந்து உன்கிட்டயே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது பிக்க மின்க லா உஹ்ஸா சனான் அலைக்க அந்த கமா அஸ்னைத அலா நப்சிக்க, இறைவா உன்னை முழுமையாக என்னால் புகழ முடியாது, உன்னை என்னால முழுமையா புகழ முடியாது.
உன்னை நீயே புகழ்ந்தது போலவே நீ இருக்கிறாய். ஏன்னா அல்லாஹ் நம்மளால முழுமையா போல முடியுமா? நீ ரப்புல் ஆலமீன், அகிலத்தை படைத்தவன், எனக்கு சோறு தருகிறவன், எனக்கு சுவாசிக்க காற்று தருகிறவன், இதெல்லாம் புகழ் கம்மிதான். அல்லாஹுவுக்கு அல்லாஹ்வே புகழ் மொழிகளை எழுதி வைத்திருக்கிறார். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌமுன். இதெல்லாம் அல்லாஹ்வே அல்லாஹ்வுக்கு எழுதின புகழ்மொழி. தன்னை பற்றி அவனே புகழாக சிறப்பாக எழுதி கொண்ட வார்த்தைகள். அதனால உன்னை முழுமையா என்னால புகழ முடியாது, ஆனா உன்னை நீயே புகழ்ந்திருக்கக்கூடிய வார்த்தைகளா உன்னை நான் புகழுகிறேன் என்கிற இந்த துவாவை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஜிதாவில இருந்து துவா செய்கிறார்கள். அதை ஆயிஷா நாயகம் அப்படியே கேட்கிறார். அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது முடிக்கிறாங்க. தொழுது முடிச்ச பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, என்ன ஆயிஷா, நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு நீ நினைச்சியா? அதுக்கு ரெண்டு வார்த்தை. ஆயிஷாமா ஏஞ்சி பார்த்திருக்காங்க, ஆளை காணோம். ஆளை காணோம்னா அந்த அம்மா என்ன நினைப்பாங்க, ஆயிஷாமா என்ன நினைப்பாங்க, நம்ம வீட்டு கணவர் நம்ம வீட்டுல இருக்க வேண்டிய இந்த நாள்ல வேற மனைவி கிட்ட போயிட்டாரு போல இருக்கு அப்படின்னு ஆயிஷாமா நினைச்சுக்கிட்டாங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்து கொண்டு கேட்கக்கூடிய வார்த்தை தான், ஆயிஷா நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு நீ நினைக்கிறியா? இங்க இல்லாம வேற வீட்டுக்கு போயிட்டேன்னு நீ நினைக்கிறியா? இல்லைங்க யார ரசூலுல்லாஹ், நான் அதை விட பெருசா நினைச்சேன், நீங்க இறந்து போயிட்டீங்கன்னே நான் நினைச்சேன், நீங்க இறந்து போய் விட்டீர்கள் என்றே நான் நினைத்தேன். அல்லாஹ் என்ன அப்படிலாம் செய்யல. ஆயிஷா, இந்த இரவு என்ன இரவு என்று உனக்கு தெரியுமா? யார சொல்ல எனக்கு ஒண்ணும் தெரியாது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த இரவு நிஸ்ஃபு ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவு. இந்த இரவில் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா முதல் வானத்திற்கு வருகிறார். அரிசிலிருந்து முதல் வானத்துக்கு வரா. வந்து ஃப யக்ஃபிரு லில் முஸ்தக்ஃபிரீன், பாவ மன்னிப்பு கேட்பவர்களுக்கு அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறார். வ யர்ஹமு அல் முஸ்தர்ஹிமீன், யார் அல்லாஹ்விடத்தில் இறைவா உன்னுடைய கருணையை என் மீது கொட்டு என்று கேட்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ் தன்னுடைய கருணையையும் அன்பையும் பொழிகிறான். வ யுஅখিரு அஹ்லில் ஹிகதி கமாஹும், அதே போல யாருடைய உள்ளத்தில் வெறுப்பு பகை போன்ற கெட்ட எண்ணங்கள் இருக்கிறதோ அவர்களை அப்படியே இருக்க விட்டு விடுகிறார்.
கருணை உள்ளவர்களுக்கு கருணையையும் மன்னிப்பை கேட்பவர்களுக்கு மன்னிப்பையும் அல்லாஹ் கொடுக்கிறான். யாரு கெட்ட மனசு உள்ளவனா இருக்கிறானோ அவனை அல்லாஹ் திருத்தல, நான் அப்படியே விட்டுறேங்கிறான். அவன் அதுலயே இருக்கட்டும். ஏன்னா இந்த இரவுக்கு அவன் என்ன செய்யணும்? எல்லாத்தையும் மறந்துட்டு மன்னிச்சிட்டு அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டு வரணும். ஆனா வராம தன்னுடைய தாயை மன்னிக்காம, தன் கூட பிறந்த அண்ணன் தம்பிகளை மன்னிக்காம, அக்கா தங்கச்சிங்களை மன்னிக்காம, நண்பர்களை மன்னிக்காம இன்னைக்கு அந்த குரோதத்தோடு இருக்கிறான் இல்லையா, அவனை எப்படி நான் வந்து மனசை மாத்துவேன், அவன் அப்படியே இருந்து சாகட்டும் என்று நான் விட்டு விடுவேன் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் ஷுஅபுல் ஈமான் என்கிற ஒரு நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இரவுல அல்லாஹு ஜல்ல ஷானஹு அதிகமான மன்னிப்புகளை வழங்குகிறார். நம்ம மன்னிப்பு கேட்கணும். பராத்துடைய இரவுல நம்ம அல்லாஹ்கிட்ட அதிகம் அதிகமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல அந்த சமுதாய மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மக்கள் அவரை நபியாக ஏற்றுக்கிற அல்லாஹ்தால என்னென்னமோ செஞ்சு பார்த்தான், ஏத்துக்கவே இல்லை. அவங்க அல்லாஹ்வுக்கே கோபம் வந்துருச்சு. இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சேன்னா, அந்த மக்களுக்கு ஒரு 40 வருடங்கள் மழையை இறக்கவில்லை. மழை வரல. ஒரு வருஷம் மழை வந்து வரலன்னாவே நம்ம மெட்ராஸ் என்ன ஆகும், ரெண்டாவது வருஷம் காலி பண்ணிட்டு போயிடுற அளவுக்கு வந்துருது. அப்ப 40 வருஷம் அந்த மக்களுக்கு மழை வரவில்லை. இந்த மக்கள் எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டார். மழை வரலன்னா என்ன ஆகும்? குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, விவசாயம் பண்றதுக்கு வழி இல்லை, ஆடு மாடுகள் குடிப்பதற்கு வழி இல்லை, வளர்வதற்கு வழி இல்லை, விவசாயம் செய்யவே முடியாது. அப்ப மனுஷனுக்கு சாப்பிடறதுக்கு ஒண்ணும் இல்லை, அவன் வீட்டுல வளரக்கூடிய உயிரினங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்ப மிகப்பெரிய வறட்சி. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு 40 வருடங்களாக குழந்தைகளும் பிறக்கவில்லை. இது எவ்வளவு பெரிய தண்டனை! மழை வரலன்னா என்னெல்லாம் நிக்கும்? எல்லாமே தான் நிக்கும். ஆடு மாடுகளுக்கு மட்டும் குழந்தைகள் பிறக்குமா? குட்டிகள் போட முடியுமா? அது சாப்பிட்டா தானே குட்டி போட போறோம். ஆக மனிதனுக்கு கூட 40 வருடங்களாக குழந்தைகள் பிறக்கவில்லை. இப்படி பல்வேறு சிரமங்களை 40 வருடங்களாக அவர்கள் சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த மக்கள் எல்லாருமே நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சென்று, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, விவசாயம் கெட்டு போச்சு, வறட்சியா இருக்குது, குழந்தைகள் பிறக்க மாட்டேங்குது, மழை இல்லை, ஆடு மாடுகள்லாம் செத்துக்கிட்டு இருக்குது, நீங்க அல்லாட்ட துவா செய்யுங்க என்று அவர்கள் வந்து கேட்டார்கள். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. உங்களுடைய அல்லாஹ்விடத்துல நீங்களே கேளுங்க. அதை உங்களுடைய இறைவனிடத்தில் நீங்க பாவ மன்னிப்பு கேளுங்க, அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அப்புறம் பாவத்தை மன்னிச்சிட்டாக்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வேண்டியதுலாம் கிடைக்கும். உங்களை மன்னிக்காததுனாலதான் இதெல்லாம் கொடுக்கல, கிடைக்கல. என்ன நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள், இவங்களை வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை நீங்க மன்னிப்பு கேளுங்க, நீங்க மனதையை பெற்றுக் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லிட்டாங்க, நீங்களே மன்னிப்பு கேளுங்க, நீங்களே மழையை பெற்றுக் கொள்ளுங்கள்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. இப்ப மழை பெறக்கூடிய உரிமை யார்கிட்ட இருக்குது? மக்களிடத்துலதான் இருக்கு. இந்த மக்கள் மீண்டும் அல்லாஹ் தஆலாவிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். மழை வந்ததாக திருக்குர்ஆன் அழகாக சொல்லி காட்டுகிற சூரத்து ஹூத் என்கிற அத்தியாயத்துல அல்லாஹு ஜல்லஷானத்துல இந்த வசனத்திலே பேசி காட்டுகிறார். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அற்புதமான ஒரு இரவு நம்மை வருவதற்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த பராத்துடைய இரவில் நாம் சும்மா இருந்து விடக்கூடாது. அதிகம் அதிகமாக இபாத்துகள் செய்ய வேண்டும், திக்ர்கள் செய்ய வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், அல்லாஹ் தஆலா அதிகமாக துஆக்கள் செய்ய வேண்டும். அந்த இரவுல நம்ம என்ன செய்வோம்? மக்ரிபுக்கு பிறகு 3 யாசின்கள் ஓதுவோம். இப்படி எல்லாம் ஏதேனும் ஒரு அமலை செஞ்சு அல்லாஹு தஆலாவிடத்தில் நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். எங்க இருந்தாலும் நீங்க அந்த வேலையை செய்யணும். எல்லா பள்ளிவாசல்களையும் 3 யாசின்கள் ஓதி துவா செய்வார்கள். ஏதோ ஒரு அமலை செஞ்சுட்டு அல்லாட்ட துவா கேட்கணும். இதுதான் ரசூலுல்லாஹ் சொல்லி தருவது. 3 யாசினை ஓதிட்டு துவா செய்வோமே என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு மரபு. அந்த அடிப்படையில தான் இந்த மாதிரி ஒரு 3 யாசின்கள் ஓதி நாம் துவா செய்கிறோம். வருகிற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் விடிஞ்சா புதன்கிழமை, அந்த இரவு தான் பராத்துடைய இரவு. 3ஆம் தேதிக்கு 4ஆம் தேதிக்கு நடுப்புற இருக்கக்கூடிய அந்த இரவு. இந்த இரவில் அல்லாஹு ஜல்லஷானுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்து உயர்தரமான சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை என்னுடைய குடும்பத்தினர்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.